ததறி நன்ன ததர்னா ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி.
ஐயா பின்னாடி உட்காந்துங்க.
அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி. போற்றி. ஆ ஆ சென்ற திருத்தல யாத்திரையில திரு கடைமுடி என்ற ஒரு தலம். அந்த தலத்துல இறுதியா நாங்க பதிக விண்ணப்பம் செய்துட்டு சரியா ஒரு ஏழு முப்பத்தி அஞ்சு மணி நிமிடம் இருக்கும். அங்கிருந்து திரு நின்றியூர் அப்படின்ற தலத்துக்கு நாங்க புறப்படுறோம். புறப்படும் போது அந்த திருக்கோயிலுடைய அர்ச்சகர் வந்து சொல்லிட்டார், உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா வாங்கன்னாரு. சரியா நாங்க ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு இந்த ஸ்கூல் பெல் அடிச்சா பசங்கள்லாம் ஓடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி திபு திபுன்னு ஓடினோம். ஓடினா அங்க இருக்கிற அர்ச்சகரு, வாங்க வாங்க உங்களுக்காக தான் நான் நடைய சாத்தாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்களை எல்லாம் தரிசனம் பண்ண வச்சு, அதுக்கப்புறம் நாங்க வெளியில வந்துட்டோம். அப்போ அந்த இடத்துல எங்களால அந்த தலத்தினுடைய பதிகங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு பதிகங்கள் அந்த தலத்துல அருள் செய்த பதிகங்கள். அதுல எங்களால ஒரு பதிகம் கூட பாட முடியல. இப்போ அந்த ஒரு பதிகமாவது பாடிட்டு இந்த தலத்து பெருமானை நினைக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஏற்பாடு. இப்போ உங்களுக்கு அந்த பதிக குறிப்புல கொடுத்திருக்கிற திரு நின்றியூர் அப்படின்ற ஒரு தலம் இருக்கும். முதல்ல அந்த சின்ன பேப்பர் கொடுத்துருக்காங்க. பக்கம் நூத்தி எட்டு முதல் இதுவே இருக்கும் பாருங்க, திரு நின்றியூர். ஆ அதுதான் நூத்தி ஆறு, பக்கம் நூத்தி ஆறு, பத்தொன்பது திருநின்றியூர். இந்த தலத்தினுடைய சிறப்பு மட்டும் நாம ஒரு முறை நாம தெரிஞ்சுக்கணும். திரு நின்றியூர் தலம் வந்து லட்சுமி பூஜை செய்து வரம் பெற்ற ஒரு தலமாக அந்த தலம் விளங்குகிறது. இதுல யமதக்க முனிவனி முனிவரனுடைய ஆணைப்படி தனது தாயான ரேணுகாவை கொன்றார் பரசுராமர். இந்த பரசுராமரு கேரளாவுல நிறைய கோயில்களை இந்த வெண்ணெயினால லிங்கம் செய்து வழிபட்டத சொல்றாங்க. அப்படி பரசுராமர் வழிபட்ட தலங்கள் தான் கேரளா நாட்டில் இருப்பதாகவும் நமக்கு சொல்லப்படுகிறது.
இப்போ பரசுராமர் அதன் பிறகு தனது தந்தையாரிடம் அன்னையை உயிர்ப்பிக்கும்படி வரம் வேண்டி தாயை உயிர்ப்பித்து கொடுக்கிறார் ஜமதக்க முனிவர். தாயை கொன்ற தோஷம் நீங்குவதற்காக பரசுராமர் பல தலங்களுக்கு சென்று வழிபட்டு மன அமைதியை பெறுகிறார். ஜமதக்க முனிவர் தான் அவசரத்தில் செய்த செயலுக்கு வருந்தி இந்த திருநின்றியூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். சிவன் இருவருக்கும் காட்சி தந்து அருள் புரிந்தார். பரசுராமர் வழிபட்ட சிவன் பிரகாரத்திலே பரசுராமலிங்கமாக அங்கே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜமதக்க முனிவருக்கு காட்சி தந்த சிவன் ஜமதக்கன் ஈஸ்வரர் என்ற பெயரோடு அந்த தலத்திலே காட்சி தருகிறார். மிக அற்புதமான லிங்க திருமேனி. அருகிலே மகாவிஷ்ணுவின் சந்நிதியும் உள்ளது. மகாலட்சுமியும் இந்த தலத்திலே சிவனை வழிபட்டு அருள் பெற்றார் என்பது ஒரு செய்தி. எனவே இந்த தலத்து சிவன் மகாலட்சுமி புரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த தலத்துல தான் இந்திரன், அகத்தியர், பரசுராமர், ஐராவதம், பசு, சோழ மன்னன் ஆகிய பலரும் இந்த இறைவனை வழிபட்டு பேறு பெற்றார்கள். இப்படிப்பட்ட நேரத்திலே தான் சோழ மன்னன் ஒருவன் தினந்தோறும் சிதம்பரம் சென்று நடராஜரை தரிசிக்கும் வழக்கம் உடையவனாக இருந்தான். அவ்வாறு தனது படைகளுடன் செல்லும் பொழுது இத்தலம் இருக்கும் காட்டு வழியே தான் தினமும் செல்ல வேண்டிய இருக்கும். இரவு நேரத்திலே தீப்பந்தங்களுடன் இவ்வழியாக செல்லும் போது தீப்பந்தங்கள் தானாகவே அணைந்துவிடும். இத்தல எல்லையை தாண்டின உடனே தானாகவே அந்த தீப்பந்தங்கள்லாம் எரிய ஆரம்பிக்கும். இவ்வாறு பல நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற இந்த அற்புதத்தை மன்னன் காட்டில் மாடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடையனிடம் இந்த தலத்திலே ஏதேனும் விசேஷம் உண்டாய் என்று கேட்கிறான். இடையன், பசுக்கள் இங்கு ஓரிடத்திலே தானாக பாலை சுரக்கும், அதை நான் கண்டிருக்கிறேன் என்று மன்னனிடத்திலே சொல்லுகிறார். அவ்விடத்தில் நிலத்தை கோடாரியினாலே தோண்ட ஓரிடத்திலே ரத்தம் வெளிப்பட்டது.
மன்னன் மேலும் அவ்விடத்தை ஆராய ஒரு சிவலிங்கம் இருப்பதையும் அதன் பானத்தின் மீது கோடாரி பட்டு ரத்தம் வருவதையும் கண்டு மிகவும் வருத்தம் அடைய, அப்போது அசரீரி மூலமாக இறைவன் தான் இருக்கும் இடத்தை தெரியப்படுத்தவே இவ்வாறு செய்ததாக கூறி இவ்விடத்திலே ஆலயம் எழுப்பும் மாறு ஆணையிட்டு அசரீரியானவர் மறைந்து போகிறார். மன்னனும் சிவலிங்கம் இருந்த அதே இடத்திலே கோயிலை கட்டினான் என்று தல வரலாறு கூறுகிறது. இன்றும் சிவலிங்கத்தின் பானத்திலே தற்போது கோடாரி வெட்டிய தழும்பு புலி போல இருப்பதை பார்க்கலாம். இந்த தலத்திலே மூலவர் சுயம்புலிங்கமாக உயர்ந்த பானத்துடன் எழுந்தருளி தீப்பந்தம் திரு நின்ற ஊர் ஆதலினாலே இந்த தலம் திருநின்ற ஊர் என்ற பெயர் பெற்று மருவி இன்று திருநின்ற ஊர் என்று வழக்கிலே வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தலம் இப்போ கொஞ்சம் நல்ல சிறப்பாக அந்த தரையெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. நாங்க வரும்போது இந்த மண் தரை எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். அதை சுத்தி வர முடியாது. சுத்தி வரும்போது அந்த முள்ளுன்னு சொல்லுவாங்க, குண்டு குண்டா இருக்கும். அந்த முள்ளெல்லாம் வந்து வழியில எங்களால நடக்க முடியாத அளவுக்கு இருந்தது. அதன் பிறகு அந்த திருக்கோயில் திரு தருமபுர ஆதீனத்தினுடைய அந்த செயல்பாட்டிலே வந்து மிக அற்புதமான முறையிலே அந்த தலமானது சீரமைக்கப்பட்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவும் நடைபெற்றிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு தலத்திலே தான் நாங்கள் இரவு நேரத்தில் அந்த பதிகத்தை எங்களால் பாட முடியல. அதனால இப்போ அந்த ஒரு பதிகத்தையாவது பாடலாம் அப்படின்னு நூத்தி ஆறாவது பக்கம் திருநாவுக்கரசர் அருளிய அந்த பதிகத்தை இப்போ நாம விண்ணப்பம் செய்து அதன் பிறகு இந்த இதுல திரு கடைமுடிக்கு பக்கத்துல ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு கடைமுடி. அந்த தலத்தினுடைய சிறப்பு என்னன்னா, நம்ம வாழ்நாள்ல கடைசி நாட்கள்ல நாம் அந்த பெருமானை வழிபட்டோம் என்று சொன்னால் இறைவன் அவர்களுக்கு நிறைய அருளை வாரி கொடுப்பதாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலம். அதனால கடைமுடி என்று அந்த தலத்திற்கு பெயர். அதனாலதான் என்னன்னு தெரியல, நம்முடைய பொற்கை ஐயாவும் நம்ம இவரு வாலாஜாவில் இருக்கக்கூடிய ஐயா, அவர் பேர் என்ன? வாலாஜா பத்மநாபன் பத்மநாபன் ஐயாலாம் வந்து கடைசியா அந்த தலத்தை தரிசனம் பண்ணாங்க. அவங்க போதும், உங்களுக்கு வயசாகி போச்சு, நீங்க வர வேணாம், உங்களுக்கு எல்லாம் அருளை நான் கொடுத்துட்டேன் அப்படின்றதுக்காக தான் அவங்க மீண்டும் நம்ம யாத்திரையில தொடர முடியாததுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு தலத்துக்கு அருகாமையிலே இருக்குது. இப்போ நாம போகக்கூடிய மறுநாள் காலையில திரு நீடூர் தலத்துக்கும் திரு கடைமுடி தலத்துக்கும் இடையில இருக்கக்கூடியதுதான் இந்த திருநின்றியூர் தலம். இப்போ நூத்தி ஆறாவது பக்கத்துல இருக்கக்கூடிய குறுந்தொகையில அமைந்த திருநாவுக்கரசர் பதிகத்தை நாம விண்ணப்பம் செய்வோம்.